வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இறை அருளுடனும் குரு அருளுடனும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் முதலாவதாக பஞ்சாங்கம், திருக்கணித அடிப்படையில் பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்று ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாத இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை, காலை பத்து இருபது வரை ஏகாதசி, பின்பு துவாதசி காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து வரை கார்த்திகை நட்சத்திரமும் பின்பு ரோஹிணி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் ரெண்டு முப்பத்தி ஏழு வரை சுப நாம யோகமும் அதன் பின்பு சுப்ர நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை பத்து இருபது வரை பத்திரை கரணமும் பின்பு இரவு ஒன்பது இருபது வரை பவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து வரை சித்த யோகமும் பின்பு மரண யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பதாக காணப்படுகிறது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காணப்படுகிறது. ராகு காலம் காலை பத்து ஐம்பது முதல் பனிரெண்டு பதினெட்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் மாலை மூணு பதினாலு முதல் நான்கு நாற்பத்தி மூணு வரை காணப்படுகிறது. குளிகை நேரம் இன்று இல்லை. இன்று சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளம். அவசரமாக அவசியம் இருப்பவர்கள் மட்டும் மேற்கு திசையை நோக்கி செல்ல இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு செல்வதன் மூலம் இன்றைய நாளுக்கான சூலத்திலிருந்து உங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும். இன்றைய நாள் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு எல்லாரும் விரதம் இருக்கணும். இது தெய்வத்தோட மட்டும் இல்லை, ஏகாதசி நாள் அன்றைக்கு இந்த சந்திரனுடைய நிலைப்பாடின் அடுத்து எங்களுக்கு உணவு சமிப்பாடு அடைவில் சில சில குறைவுகள் இருக்குது. அதனால தான் இன்று விரதத்தை மேற்கொள்ளுங்க அப்படின்றது முன்னோர்களால் நம்மளுக்கு சொல்லப்பட்ட விஷயம். இதை தெய்வத்தின் ரீதியாக பார்க்கும்போது இன்று விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அப்போ விஷ்ணு பகவானுக்கு விரதம் இருக்கும்போது வைகுண்ட செல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது இன்றைய நாளுக்கான ஒரு சிறப்பாகும். இன்றைய நாள் காலையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆராய்ச்சி படிப்பை படிக்க ஆரம்பிக்கிறது, அகழாய்வு செய்கிறது மற்றும் வைத்தியம் முக்கியமானது. நீண்ட காலாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இன்றைய நாள் அந்த நோய்க்கான வைத்தியங்களை மேற்கொள்ளலாம். அதுலேருந்து விடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பகல் நேரங்களில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாம். அது சுபகாரியங்கள், பணங்கள் சேமிக்கிறது, வங்கியில் இடுறது, வைப் சொல்கிறது ஃபிக்ஸ்ட் டிபாசிட் அப்படிங்கிற மாதிரி விடுறது, லொக்கரில் கொண்டு போய்ட்டு பேங்க் லொக்கர்களில் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த நாளில் செய்யலாம். ம மற்றது கோயில் கும்பாபிஷேகங்களை ஸ்டார்ட் பண்ணுறது, கோயில் திருப்பணி, மற்றது யாகங்கள், பூஜைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் இன்றைய நாளில் நீங்கள் செய்கிறது சிறப்பு. இன்றைய நாளில் எந்த ஒரு பொருளையும், அதாவது உங்களையும் சேர்த்து நீங்கள் உங்கள் உடல் உயிர் நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பொருளையும் அடமானம் மட்டும் வச்சிடாதீங்க. இன்றைய நாள் அடகானம் வச்ச பொருட்களை திருப்ப முடியாது. வாழ்நாள் பூரா நீங்கள் அதுக்காக வேண்டி ஓட வேண்டி வரும். நீங்களே போயிட்டு ஏதாவது ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதிலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படும். அப் இன்றைய நாள் இந்த விடயங்களை நீங்கள் சரியாக கவனிப்பதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பு நாளாக அமையும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இது பொது பலனை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் மற்றும் நடப்பு திசையின் அடிப்படையில் சிறு சிறு வேறுபாடுகள் காணப்படும். முதலில் மேசராசி. மேசராசி நண்பர்கள் வேகமாகவும் விவேகமாகவும் செயற்படக்கூடியவர்கள். அவர்களுக்கான இன்றைய நாள் குடும்பத்திலையும் குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தை, சகோதர சகோதரிகள், குழந்தைகள், உற்றார் உறவினர்களோட சிற சிற சஞ்சலங்கள் ஏற்படும். உங்களுடைய ஆசைகளுக்கு அவங்க தடை விதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால நீங்கள் கொஞ்சம் மன வருத்தங்களுக்கு அடைகிறதும் அந்த வருத்தத்தினால சில வார்த்தைகளை தவறுதலாக பிரயோகிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்று இருக்கிறது. அதனால் சிறிது அமைதியாகவும் சகல விடயங்களையும் சிந்தித்து செயற்படுவதோடவும் பேசும் விடயங்களை சரியாக பேசுவதற்கு உத்தேசிங்க. அதே போல் மூத்த சகோதரர்கள் மூலமாக சில விரயங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதுகளையும் நீங்கள் நிதானமாக சிந்தித்து செயற்படுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையும். இந்த பாதிப்புகளிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்றதுக்கு விஷ்ணு பகவான் வழிபாட்டையும் மற்றும் சூரிய பகவான் சிவ பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் ஏற்படும் பல இன்னல்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் மன சஞ்சலங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். அடுத்து ரிஷபராசி நேயர்களே. ரிஷபராசி எப்பொழுதும் கலையை ஆர்வமாக ரசிக்கக்கூடியவங்க. மியூசிக், இசை, நடனம் போன்றவற்றில் ஆர்வம் உடையவங்க. கலைக்கும் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் பேர் போன நீங்கள் இன்றைய ராசி எப்படி உங்களுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இன்று உடல் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில சஞ்சலங்களும் சில குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். உங்களால் சரியான முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இன்றைக்கி ஏற்படும். நீங்கள் செய்கிற முயற்சிகளில், அதாவது தொழில் ரீதியாக செய்யப்படுற முயற்சிகள்லையும் சிறு சிறு பிரச்சனைகளும் தடங்கல்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு கொஞ்சம் அமைதியையும் பொறுமையும் நிதானத்தை, முக்கியமாக தொழில் ரீதியாக ஏதாவது திட்டங்களை தீட்டுவதாக இருந்தால் இன்றைய நாளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நல்ல நாளில் ஆரம்பிக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கான சிந்தனை திறன்களில் சில சில குழப்பங்களும் சில சில பிரச்சனைகளும் இருக்கிறது. உங்களோட முடிவினால் பெரிய பாதிப்புகளும் அமையலாம். முக்கியமாக தொழிலில் தொழில் ரீதியான விடயங்களை தான் நீங்கள் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கும்போது ஜாக்கிரதையாக அவதானத்துடனும் நிதானத்தோடையும் எடுக்கணும். இன்றைய நாளை நீங்கள் இனிமைய நாளாக அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சுக்கிர பகவான் மற்றும் லட்சுமியையும் சனி பகவானையும் மற்றும் சிவபெருமானையும் வழிபடுவதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக. அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களே, இனிமையாக பேசக்கூடியவர்கள், எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள். நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவதனூடாக பல காரியங்களை வெற்றியும் அடையக்கூடியவர்கள். எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் பேசியே அதை தீர்த்து வைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசினியர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இன்றைய நாளில் வீண் விரயங்கள் ஏற்படும். அதுவும் தந்தை மூலியமாக விரயங்கள் ஏற்படலாம். அவருக்கு நோய்வாய்ப்படுறது மூலியமாக மருத்துவ சிகிச்சைகளுக்கோ வைத்திய ஆலோசனைக்காகவோ நீங்கள் செலவு செய்யலாம். அல்லது வெளிநாட்டு படிப்புக்காக இன்றைக்கி நீங்கள் செலவுகளை செய்யலாம். வெளிநாட்டு செல்வதற்கான செலவுகளையும் செய்யலாம். ஆனால் இன்று கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலைச்சல்கள், உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் விரைவாக சோர்வடையக்கூடிய நிலையும் இன்றைய நிலையில் காணப்படுகிறது. இன்றைய நாளை சுபமான நாளாக மாற்றிக்கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் மற்றும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தாய்மை குணமும் தெளிந்த மனமும் கொள்ளக்கூடிய கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு யோகமான நாளாக காணப்படுகிறது. சகோதர வழி மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடும். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக உங்களை வழிகாட்டக்கூடும். அதே மாதிரி ரொம்ப நாள் மனசுலேயே பூட்டிக்கிட்டு இருந்த விஷயங்கள், ஆசைகள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறுற நாள். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தையும் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளையும் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாகவும், அந்த அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டமாகவோ எதிர்பாராத அதிர்ஷ்டமாகவோ இன்றைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. கடகராசினியர்கள் மேலும் இந்த அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள முருகப்பெருமான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் மற்றும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வதனூடாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, எதையும் துணிச்சலாக முயன்று தீர்வு காணக்கூடியவர்கள். ஒரு கூட்டத்தை வழிநடத்தும் கூடிய ஆளுமை திறமை உங்களிடம் அதிகமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைய நாளில் தொழிலில் சில இடையூறுகளை நீங்கள் சந்திக்கலாம். உங்களோட முயற்சிகளில் சில தடைகள் ஏற்படலாம். ரொம்ப நாளாக திட்டம் தீட்டிக்கிட்டே இருப்பீங்க. இதை செய்வோமா, அதை வாங்குவோமா, அந்த கான்ட்ராக்டை சைன் பண்ணுவோமா, இந்த கொட்டேஷன் அனுப்புவோமா அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த விஷயங்களை இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக, தொழிலில் இருக்கிற பங்குதாளர் மூலமாக இன்று சில சில பிரச்சனைகளும் தடைகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்களோட சுகமாக செல்வது நல்லது. மனைவியாக இருப்பின் கணவனும் கணவியாக இருப்ப மனைவியும் தொழில் விஷயத்தில் ஈடுபடாமல் இன்றைக்கி இருக்கிறது நல்லது. அதாவது உங்கள் தொழில்களில் மனைவியையோ கணவனையோ ஈடுபடுத்தாமல் இருக்கிறது இன்றைக்கு நல்லது.
மற்றும் கணவன் மனைவிக்கு இடையில் இன்றைக்கி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அமையலாம். அதனால் இந்த இடத்துல விட்டு கொடுத்து போடுறதும் அமைதியாக இருக்கிறதும் புரிஞ்சுக்கிட்டு செயற்படுறதும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்து கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் ஐயப்பன் வழிபாட்டையும் செய்வது மூலமாக இன்றைய நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தந்தை வழியில் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி இருக்கிறது. உங்கள் தேவைகளை பூ அறிந்து தெரிந்து உங்கள் தந்தை இன்னைக்கு உங்களுக்கான சகல விதத்திலையும் உதவியாகவும் நன்மைகளும் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. நீண்ட நாள் தொழிலுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தந்தை வழி உறவுகளில் யாராவது ஒரு பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, சித்தி, சித்தி மகன், அத்தை மகன் யாராவது இந்த ஒரு கம்பெனியில் இப்படி ஒரு தொழில் இருக்குது, நீ போ, நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். யாரோ உங்கள் உறவினர்கள் உங்கள் கடனை நான் இன்றைக்கி அடைக்கிறேன், நீ இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து எனக்கு கொடு, இல்லை ஒரு மாதம் கழித்து கொடு, அவசரம் எல்லாம் இல்லை, உன்னால் முடிகிற டைம் கொடுன்னு சொல்லி உங்களுக்கு கை கொடுக்கிற நாள். நீண்ட நாளாக ஏதாவது உடல் உபாதையினால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் இன்றைக்கு தந்தை வழியாகவோ அவர்கள் உறவினர் வழியாகவோ இல்லை ஒரு நண்பர்கள் வழியாகவோ உங்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான வழி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கிறது. மேலும் இந்த நாளை யோகமான நாளாக மாற்றிக்கொள்ள காளி, துர்க்கை, மாரியம்மன் அப்படின்னு சொல்லப்படுற பெண் தெய்வங்கள் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி கொடுக்க போகிறது. துலா ராசி நேயர்களே, எதையும் எடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். ஒருவரை பார்த்ததும் அவர்களுடைய நிலை என்ன, எதற்காக வந்துள்ளார்கள், அவர்களோட நோக்கம் என்ன அறிஞ்சு தெரிஞ்சு தெளிவாக முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க. அதனால தான் உங்கள் ராசியில் சின்னமாக தராசு காணப்படுது. எப்பையும் எடை போட்டு பார்க்கக்கூடியவங்க. தராசுங்கிறது நீதித்துறையிலையும் மற்றும் கடைகள்லையும் தான் இருக்கும். ஏன்? நியாயமாக செயற்படணும் அப்படின்னு. அதே போல் நீங்களும் நியாயமாக செயற்படணும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க தான் இந்த துலா ராசி நேயர்கள்.
இன்று உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அவர்கள் சில சில விபத்துக்களை சந்திக்க நேரிடும், அல்லது அவர்களால் நீங்கள் மனக்குழப்பமும் சஞ்சலங்களும் அடையக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கிறது. அப்போ குழந்தை விடயங்களிலும் உங்கள் விபத்து மற்றும் சஞ்சலங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை காத்து ரட்சிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி மற்றும் ஐயப்பன் மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்வதன் மூலியமாக குழந்தைகளாலும் உங்களுக்கும் ஏற்படக்கூடிய சில சில மனக்குழப்பங்களிலும் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் உங்களை காத்து ரட்சிக்கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசிக்கு நேயர்களே, எதையும் மூஞ்சிக்கு நேராக சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். அதில் தவறு இருந்தால் தவறு என்று சுட்டி காட்டக்கூடியவர்கள் நீங்களே. இதனால் மற்றவர்கள் கவலைப்படுவார்கள், மனவேதனைப்படுவார் என்று சிந்திக்காமல் நேரடியாக சரியான விஷயத்தை சரியான முறையில் சரியான நேரத்தில் சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். அதை படக்குன்னு சொல்லிடுவீங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடத்துல சில வருத்து வேறுபாடுகள் காணப்படலாம், சில மனக்குழப்பங்கள் காணப்படலாம். தாம்பத்தியத்தில் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் விட்டு அப்படியே ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து அது அப்படியே மன சஞ்சலங்களாக விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லது. ஏதாவது மனைவி சொல்லிட்டானோன்னா டக்குன்னு அதுக்கு பதில் சொல்லாமல் சரி அப்படிங்கிற மாதிரி போகிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கணவன் சொல்லிட்டான் இப்படி ஒரு விஷயத்த, அவனோடது வண்டு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகாமல் இருக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதனால் மற்றது உங்களோட பார்ட்னர்ஸ், அதாவது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பங்குதாரர்கள், இவர்கள் மூலியமாகவும் சில சில மன நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் வரக்கூடும். அதையும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். உறவினர்ஸ், சொந்தக்காரங்க, நண்பர்கள், இவங்க உங்கள் குடும்ப பிரச்சனையில் நாட்டாமை பண்ணுறேன்னு வருவாங்க. அவங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. அவங்களுக்கு ரைட்டு, இது ஒரு பிரச்சனை இல்லை, நாங்களே பேசி தீர்த்து கொள்கிறோம், இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம், அது அது அப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சமாளித்து போகிறது இன்றைக்கு நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் மாற்றி கொடுக்கும். இன்றைய நாளில் சிவபெருமான் வழிபாட்டையும் ஆதி பராசக்தி வழிபாட்டையும் அவர்களுடைய கவசத்தை பாராயணம் செய்வது மூலியமாகவும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது மூலியமாக குடும்பத்திலும் உறவினர்களாலையும் ஏற்படும் இன்னல்களிலிருந்து நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் நிம்மதியாக நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்கள், குரு பகவான்ட ஆதிக்கம் கொண்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற நிலையில் ஆசிரியர்களாக, வழிகாட்டுபவர்களாக, அதாவது கன்சல்டன்ட் பணிகளை செய்யக்கூடியவராக நீங்கள் இருக்கீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நீங்கள் தொழிலில், அதாவது தொழிலில் செய்கிற முயற்சிகள் அனைத்துமே இன்று வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். ரொம்ப நாளாக இப்படி செய்யணுமே, இப்படி செய்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. மேனேஜரோட எப்படி பேசுகிறது, மேலதிகாரோடைய எப்படி சொல்கிறது, இதை இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே போட்டு சஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி அதுக்கான நாள். உங்களுடைய இப்படி செஞ்சால் இப்படி நடக்குன்றதை தெளிவாக மேலதிகாரிகளோடையும் முகாமையாளரோடையும், அதாவது மேனேஜரோடையும் பேசக்கூடிய நாள். தயாராக இருங்க. இன்றைய நாளில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை அவர் கேட்டு ரைட் நீ செய் அப்படிங்கிறது உங்களுக்கான இது கிடைக்கும். அதே மாதிரி உடல்லையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே தளர்வாக தெரிஞ்சாலும் உங்களோட மனசில் இருக்க உற்சாக வேகத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்ததாக மகர ராசி நேயர்கள். மகர நாளே கொஞ்சம் மந்தம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மகரத்துக்கு உதா மகரம்னு நம்ம சொல்கிறது முதலையே நம்ம சொல்லுவோம். முதலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அமைதியாக ஒரு இடத்துல இருக்கும். ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட அப்படியே அசைந்து கொடுத்து போகும். ஆனால் அதுண்ட ஆயுசு பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இரையை குறி வச்சு அமைதியாக உட்காந்து குறி வச்சு கரெக்டாக அடிக்கும். அதே போல தான் மகர ராசியர்களும் அவர்கள் அமைதியாக சோர்வாக இருந்தாலும் செய்ய வேண்டிய காரியத்தில் அப்படியே கவனத்துடனும் அவதானத்துடனும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய காதல் வழியாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் இதுவரைக்கும் மறைமுகமாக காதலிச்சுக்கிட்டு இருந்தால் அதை குடும்பத்தில் போய் சொல்கிறதுக்கு உங்களோட உறவினரே ஒருத்தர் வருவார். அதனால் இன்றைக்கி காதலனை காதலியையோ மீட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, சந்திக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி சந்திச்சிங்கன்னு சொன்னால் சில சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு சில சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது உடல் ரீதியாக வருத்தங்கள், நோய்கள், அடிபடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதுகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும்.
சில பண இழப்பீடுகள், சேமிப்பிலிருந்து நீங்கள் அதிகமாக செலவழிக்கக்கூடிய நிலைகளும் ஏற்படும். இன்றைய நாள் நல்ல நாளாக அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் செய்வதோட முருகப்பெருமான் வழிபாட்டையும் விஷ்ணு பெருமான் வழிபாட்டையும் செய்வதனால உங்களுக்கு சகல விதத்திலையும் காவலும் வெற்றியும் செல்வம் வீண் விரயத்தையும் இருந்து நீங்கள் தடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்கள், கும்பங்கிறது நிறைக்குடம் அப்படின்னு சொல்லுவாங்க, தழும்பாது. ஆனால் இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் சில தளர்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மனசஞ்சலங்களையும் உடல் வலிகளையும் அதனால் அவசரப்பட்டு சில வார்த்தைகள் விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிலிருந்து இன்றைய நாளை நீங்கள் காத்து ரட்சிக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாடு, அதாவது ஐயப்பன் வழிபாடையும் செய்வதோடு இன்றைக்கு சனி பகவான் வழிபாட்டையும் செய்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்ததாக மீன ராசி நேயர்களே. மீனம்னாலே நீருக்குள்ளே மீன்கிற ஒரு குறிவது, மீனுக்குள்ளே ஓடுறவங்க. அப்படி இருக்கும்போது இன்றைய நாள் எதிலையும் நழுவி செல்லக்கூடியவங்க நீங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இளைய சகோதரர் வழியாக உங்களுக்கு சில வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான செலவுகள் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்று இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்குது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளுக்கான உங்களுக்கு வெற்றியை மேலும் அமைத்து கொடுக்கும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். தற்பெருமை இன்மை அப்படின்றது தலைப்பில் பார்ப்போம். அதாவது தற்பெருமைனா என்ன? உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குதுன்னு காட்டிக்கொள்கிறது. ஒரு விஷயம், இந்த வேலையை ஆ நான் செய்வேன், அது அப்படி இது இப்படின்னு சொல்கிறது. அடுத்தது இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஆ அங்கே இருக்கவர் எனக்கு தெரியும், அவரும் நான் அப்படி நல்ல ஃப்ரெண்ட் நண்பர்கள், நான் சொன்னால் அவர் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது. ஒரு விஷயத்தை தெரியாமலே எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் காட்டிக்கொள்ள எதிர்பார்க்குறீங்க. இதுக்கு என்னத்துக்காக வேண்டியது பண்ணுறீங்க? இப்படி சொல்கிற மூலியமாக எல்லாரும் எங்களை மதிப்பாங்க அப்படின்னு. ஆனால் இப்படி சொல்கிறவங்களுக்கு மனசில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவுமே ஒரு சஞ்சலம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். நான் சொன்ன பொய்யை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்னு.
இதை அப்படியே போட்டு மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டு கவலைப்பட்டு அப்படியே சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியில் காட்டுறது எப்படி? எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லாம் செஞ்சிருவேன், எனக்கு அது தெரியும், இவரை தெரியும், அந்த அதிகாரியை தெரியும், இந்த அரசியல்வாதியை தெரியும் அப்படின்னு காட்டிக்கொள்வாங்க. வெளியில் பெரிய ஆள் மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இந்த விஷயங்கள் தெரிய வரும்போது எனக்கு என்ன நடக்குங்கிற ஒரு பயமும் இருக்கும், வேதனையும் இருக்கும். இது அவங்கள பிடிச்சி வாட்டிக்கிட்டே இருக்கும். மனசில் போட்டு அந்த குழப்பம் அவங்கள அழுத்தி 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 ஒரு மனநோய்க்கு கொண்டு போயிடும். இப்படி இருக்கவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. நீங்கள் வெற்றி பெறணும்னா உண்மையாகவும் நேர்மையாகவும் என்ன இருக்குதோ உள்ளத்தில் இருக்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, வேதனைப்படவும் வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க, அவர் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவர் இருப்பார். அப்போ இது உங்களோட வாழ்க்கை. அதாவது உங்களுக்கிட்ட இருக்க குறைய அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை சரி செஞ்சு வாழ்க்கையில் நிறைவாக வாழுங்க. அப்போ தற்பெருமை இல்லாமல் வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையும் சிறப்பான வாழ்க்கையும் அமையும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திச்சதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.